ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் நான்கு, அறம் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி ரெண்டு. அறத்தினூஉங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: அறம் செய்வதை விட நன்மையும் இல்லை, அறம் செய்ய மறுப்பதை விட கெடுதியும் இல்லை. இப்போ இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. அரவிந்துக்கு பொது தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கான தேர்வுக்கு உட்காந்து அமைதியாக வீட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கான். திடீர்னு அவனுடைய நண்பன் குதிச்சுக்கிட்டே சந்தோஷமா வீட்டுக்குள்ளே வர்றான். மெதுவாக காதுக்குள்ளே வந்துட்டு நாளைக்கான கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். இது கேட்டதும் அரவிந்துக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலடா அப்படின்னு சொல்கிறான். உடனே சதீஷ் சொல்கிறான், டி ஆமாடா, இது ரொம்ப சீக்ரெட்ரா, ஐம்பது பேருக்கு தான்டா லீக் ஆயிருக்கு, இப்போ என் கையில் கிடச்சிருக்குடா அப்படின்னு சொல்கிறான். உடனே அரவிந்த் சொல்கிறான், டி எப்பட்றா கவர்மெண்ட்லாம் சும்மாவாடா இருப்பாங்க இதெல்லாம் தெரிஞ்சும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சதீஷ் சொல்கிறான், டி நாளைக்கு பரீட்சடா, அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாதுடா, ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன், நீ எனக்கு ஐநூறுரூபா கொடுத்துடு அப்படின்னு சதீஷ் சொல்கிறான். டேய் இதெல்லாம் வேணாண்டா, நம்ம தான் நல்லா படிச்சிருக்கோம்ல, நமக்கு எதுக்குடா இந்த குறுக்கு வழி அப்படின்னு அரவிந்த் கேட்குறான். உனக்கு பணம் கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு, பேப்பரை நான் உனக்கும் காட்டுறேன், ஆனால் ஜெராக்ஸ் எடுக்க வேணா, ரிஸ்க் நமக்கு தான் அப்படின்னு சதீஷ் சொல்கிறான். டேய் நான் பணத்துக்காக சொல்லலடா, இது மாதிரி குறுக்கு வழியிலெல்லாம் வேணான்னு நான் உனக்கும் சேர்த்து தான்டா சொல்கிறேன். ஒருவேளை இந்த லீக்கான பேப்பர் போலியாக இருந்தால் என்ன செய்வ, இல்லை பரீட்சையில் வேற பேப்பர் வந்தால் நீ என்ன செய்வ அப்படின்னு அரவிந்த் கேட்குறான். டேய் அதெல்லாம் வராதுடா, இதுதான் வரப்போகுது, இதுக்கு மட்டும் நம்ம படித்தா போதும் அப்படின்னு சதீஷ் சொல்கிறான். எனக்கு வேணாம், உனக்கும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், நம்ம ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணாலே போதும், இதை நம்பி நீ ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணாமல் விட்டுறாத, அவ்வளோதான் சொல்லுவேன்னு அரவிந்த் சொல்லிடுறான். அரவிந்த் இவ்வளவு எடுத்து சொல்லியுமே சதீஷ் அவனுடைய பேச்சை கேட்கவே இல்லை. டைரக்டர் கோவமாக வராரு. எப்படியா நடந்தது, எப்படியா கொஸ்டின் லீக் ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தா தான் சார் தெரியும், நாளைக்கு எக்ஸாம் சார், இனிமேல் நம்மளால் என்ன சார் பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்யா பண்ண முடியாது, புதுசாக வேறு கொஸ்டின் பேப்பர் எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. கொஸ்டின் பேப்பர் என்னமோ ஒரு மணி நேரத்தில் எடுத்துடலாம் சார், ஆனால் பிரிண்ட்டு பண்ணி எல்லா சென்டருக்கும் அனுப்பணும்ல சார் அப்படின்னு கேட்குறாங்க. சரி மொத்தம் எத்தனை சென்டர் இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அவர் எழுநூற்றி முப்பத்தி மூணு சென்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி எல்லா சென்டர்லேயுமே இன்டர்நெட் கனெக்ஷனும் பிரிண்டரும் இருக்கும் தானே அப்படின்னு கேட்குறாரு. இருக்கும் தான் சார், ஆனால் அப்படின்னு இழுக்கிறாங்க. டேரக்டர் சரி எல்லாருமே என்னை இப்போ கவனிங்க, சீஃப் எக்ஸாமினர் கிட்ட சொல்லி ஒரு மணி நேரத்துக்குள்ளே புது கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்ண சொல்லுங்கள்.
எல்லா சென்டர்கள்லேயுமே இருக்கிற எக்ஸாமினருக்கு அந்த பேப்பரை மெயில் அனுப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, விவரமாக இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருங்க. அவங்களுக்கு எத்தனை காப்பி தேவையோ அத்தனை காப்பியும் அவங்க சென்டரில் இருக்கிற பிரிண்டர்லேயே பிரிண்ட் போட சொல்லுங்கள். பிரிண்ட்டு ஒர்க் ஆகலைன்னு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும் அவங்க சொந்த பொறுப்பில் வெளியே போய் பிரிண்ட் எடுக்கலாம். ஆனால் அது நாளை பரீட்சைக்கான பேப்பர்னு யாருக்குமே தெரியாமல் அவங்க பார்த்துக்கணும். முக்கால்வாசி அவங்க சென்டர்லையே எல்லா வேலையுமே பார்க்க சொல்லுங்கள். இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே எல்லா பேப்பரையுமே ரெடி பண்ணி கவரில் போட்டு சீல் பண்ணி அவங்க பொறுப்பில் வச்சுக்கணும். செலவு முன்ன பின்ன ஆனால் பரவாயில்லை, பில்லை நமக்கு அனுப்பிச்சா அதுக்குரிய பணத்தை நம்ம கொடுத்துடலாம். இந்த பேப்பர் எங்கேயாவது லீக் ஆனால் எக்ஸாமினர் தான் பொறுப்பு அப்படிங்கிறத கடுமையாக சொல்லிடுங்க. ஏன் இப்படி செய்கிறோம் அப்படின்னு ஏதாவது காரணம் கேட்டால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருங்க. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் பிரச்சனைன்னு இருந்தால் ராத்திரி எவ்வளோ நேரம் ஆனாலுமே எனக்கு நேரடியாக ஃபோன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சார் இதெல்லாம் நடக்குமா சார் அப்படின்னு கூட இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க. நடந்தாகணும். பேப்பர் லீக் ஆகி சில பேர் மட்டும் அதனால் பயன்பெறுவதை என்னையால் அனுமதிக்கவே முடியாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இமெயிலை படித்த உடனே அவங்கள பதில் அனுப்ப சொல்லுங்கள். ஒரு மணி நேரம் வரைக்கும் பாருங்கள். யாரெல்லாம் பதில் அனுப்பலையோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மெயிலை பார்க்க சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு யாராவது மெயிலை பார்க்கல நம்மக்கிட்ட சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் அப்படின்னு டேரக்டர் சொல்கிறாரு. கூட இருந்தவங்க சரி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் ரொம்ப நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் பரீட்சை எழுத உட்காந்துருக்கான் சதீஷ். ஆனால் அவனுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. நண்பன் சொன்ன மாதிரி படித்ததை ரிவைஸ் பண்ணாமல் பேப்பர் கிடைச்ச மிதப்பில் இருந்தது எவ்வளோ பெரிய தவறு, முட்டாள்தனம் அப்படின்னு அவனுக்கு இப்போ புரிய வருது. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமாக அந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். அதாவது அறத்தை கடைபிடித்தோம் என்றால் நமக்கு நன்மைகள் தான் நடக்கும். அதே மாதிரி அறத்தை நாம் கடைபிடிக்கவில்லை என்றால் நமக்கு கெடுதல்கள் நடப்பது உறுதி. அதை தான் திருவள்ளுவர் இந்த குறளில் அறத்தின் சிறப்பை ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருப்பாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இனி வர வாரங்களில் நம்ம அடுத்த குறள் பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.